அத்தியாயம் 2. தேவராஜரின் விடுதலை. ஷௌனகா கூறினார். ஓ சூதா, நீரே மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர், மிகப்பெரிய உண்மையை அறிந்தவர். மிகுந்த கருணையால் இந்த தெய்வீக அற்புதமான கதையை எங்களுக்கு சொன்னீர். பாவக் கூட்டத்தை அழித்து மனதை தூய்மைப்படுத்தி சிவபெருமானை சாந்தப்படுத்தும் இந்த அற்புதமான கதை நம்மால் கேட்கப்பட்டுள்ளது. உங்கள் கருணையால் இந்த கதையைப் போல அருமையானதும் இனிமையானதும் வேறு எதுவும் இல்லை என்பதை நாங்கள் உறுதியாக உணர்ந்துள்ளோம். கலியுகத்தில் இந்த கதையால் புனிதமடைந்த பாவிகளில் யார் யார்? தயவு செய்து எங்களுக்கு அறிவொளி கொடுங்கள். உலகம் முழுவதையும் திருப்திப்படுத்துங்கள். சுதா கூறினார். பாவங்களை வழக்கமாகச் செய்பவர்களும் தீய செயல்களில் ஈடுபடும் தீயவர்களும் காமவெறி கொண்டவர்களும் இதன் மூலம் தூய்மையடைகிறார்கள். இது ஒரு சிறந்த ஞானயாக்ஞம், ஞானத்தின் யாகச் சடங்கு. இது உலக இன்பத்தையும் முக்தியையும் தருகிறது. இது அனைத்து பாவங்களையும் நீக்கி சிவனை மகிழ்விக்கிறது. பேராசையால் மூழ்கடிக்கப்பட்ட மனிதர்கள், உண்மையற்றவர்கள், பெற்றோரைக் கூட இழிவுபடுத்துபவர்கள், ஆணவமுள்ள வீண் தோழர்கள் மற்றும் வன்முறைச் செயல்களுக்கு ஆளானவர்கள் இதனால் புனிதமடைகிறார்கள். தங்கள் வர்ணாக்கள் மற்றும் ஆசிரமங்களின் சாதிகள் மற்றும் வாழ்க்கைத் துறைகள் கடமைகளை ஒருபோதும் கடைப்பிடிக்காதவர்கள் மற்றும் தீய குணம் கொண்டவர்கள் கலி யுகத்திலும் ஞானயாக்ஞத்தால் புனிதப்படுத்தப்படுகிறார்கள். வஞ்சகத்தை வழக்கமாக கடைப்பிடிப்பவர்களும் இரக்கமற்றவர்களாகவும் கொடூரமான குணம் கொண்டவர்களாகவும் இருப்பவர்கள் கலி யுகத்திலும் கூட இந்த ஞானயக்ஞத்தால் புனிதப்படுத்தப்படுகிறார்கள். பிராமணர்களின் செல்வத்தை தவறாக பயன்படுத்தி அதன் மூலம் தங்களை தாங்களே வளர்த்துக் கொள்பவர்களும் விபச்சாரம் போன்ற கொடூரமான குற்றங்களில் ஈடுபடுபவர்களும் கலி யுகத்திலும் இந்த ஞானயக்ஞத்தால் புனிதப்படுத்தப்படுகிறார்கள். எப்போதும் பாவச் செயல்களில் ஈடுபடுபவர்களும் துர்க்குணமுள்ள முரட்டுத்தனமான மனம் கொண்டவர்களும் கலி யுகத்திலும் இந்த ஞானயக்ஞத்தால் புனிதமடைகிறார்கள். அசுத்தமான பழக்கவழக்கங்களும் தீய மனங்களும் கொண்ட மனிதர்கள், அமைதியை அறியாத மனிதர்கள், கோவிலை விழுங்கி சொத்துக்களை நம்பும் மனிதர்கள் கலி யுகத்திலும் கூட இந்த ஞானயக்ஞத்தால் புனிதப்படுத்தப்படுகிறார்கள். இந்த புராணத்திலிருந்து கிடைக்கும் புண்ணியம் பெரும் பாவங்களை அழித்து உலக இன்பங்களையும் முக்தியையும் அளித்து சிவபெருமானை மகிழ்விக்கிறது. இந்த சூழலில் ஒரு பழங்கால கதை உதாரணமாக குறிப்பிடப்படுகிறது. இதை கேட்ட மாத்திரத்திலேயே அனைத்து பாவங்களும் நீங்கிவிடும். கிராதாஸ் நகரில் மிகவும் ஏழையாகவும் பிராமண அறிவில் குறைபாடுள்ளவராகவும் இருந்த ஒரு பிராமணர் வசித்து வந்தார். அவர் பல்வேறு வகையான பானங்களை விற்று வந்தார். கடவுள்களை வணங்குவதையோ அல்லது நல்லொழுக்கச் செயல்களையோ வெறுத்தார். அவர் தினசரி சந்தியா பிரார்த்தனைகளையோ அல்லது துறவுகளையோ ஒருபோதும் கடைபிடித்ததில்லை. அவரது நடைமுறை வைசியரின் வாழ்க்கை முறையை ஒத்திருந்தது. நம்பிக்கையற்றவர்களை ஏமாற்ற அவர் ஒருபோதும் தயங்கியதில்லை. அவரது பெயர் தேவராஜா. பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் மற்றும் பிறரைக் கொன்றோ அல்லது பல்வேறு வஞ்சக வழிகளை பயன்படுத்தியோ கொள்ளையடித்தார். இவ்வாறு அவர் பின்னர் தீய வழிகளில் ஏராளமான செல்வத்தைச் சேர்த்தார். ஆனால் அவர் பாவியாக இருந்ததால் அவரது செல்வத்தில் ஒரு சிறு பகுதியை கூட நல்ல செயல்களில் பயன்படுத்தவில்லை.
ஒரு முறை அந்த பிராமணர் குளிக்க ஒரு ஏரிக்கு சென்றார். அங்கு அவர் சோபாவதி என்ற வேசியை கண்டார். அவளை கண்டு மிகவும் கலங்கினார். ஒரு பணக்கார பிராமணர் தனது விருப்பமான அடிமையாகிவிட்டார் என்பதை அறிந்ததும் அந்த அழகான பெண் மிகவும் மகிழ்ச்சியடைந்தாள். அவளுடைய இனிமையான பேச்சால் அந்த பிராமணரின் இதயம் அன்பால் நிறைந்தது. அவளை தன் மனைவியாக்க அவன் முடிவு செய்தான். அவள் அவனை தன் கணவனாக ஏற்றுக்கொள்ள சம்மதித்தாள். இவ்வாறு அவர்கள் பரஸ்பர அன்பில் நீண்ட காலம் விளையாடினர். அவர்கள் ஒன்றாக உட்கார்ந்து, படுத்து, சாப்பிட்டு, குடித்து, விளையாடியதால் வேறு எந்த திருமணமான தம்பதியினரிடமிருந்தும் அவர்கள் சிறிதும் வேறுபட்டவர்கள் அல்ல. தனது தாய், தந்தை, முதல் மனைவி மற்றும் பிறரால் மீண்டும் மீண்டும் நிராகரிக்கப்பட்டாலும், அவர் அவர்களின் வார்த்தைகளுக்கு ஒருபோதும் செவிசாய்க்காமல் தனது பாவச் செயல்களை தொடர்ந்தார். ஒருமுறை அவன் மிகவும் கோபமடைந்து, தன் தாய், தந்தை மற்றும் திருமணமான மனைவியை இரவில் தூங்கிக் கொண்டிருக்கும்போது கொன்று, அவர்களின் செல்வத்தை கைப்பற்றினான். வேசியின் மீது மோகம் கொண்ட அவர், தனது சொந்த செல்வத்தையும், தனது தந்தை, தாய் மற்றும் முதல் மனைவியிடமிருந்து கொள்ளையடித்த செல்வத்தையும் அவளிடம் ஒப்படைத்தார். இந்த வேசியின் கூட்டத்திலேயே அவன் தடை செய்யப்பட்ட அனைத்து வகையான உணவுகளையும் சாப்பிட்டான். மது மற்றும் மது அருந்துபவனாக மாறி, தன் துணைவியுடன் அதே தட்டிலிருந்து உணவை உட்கொண்டான். ஒரு முறை தற்செயலாக அவர் பிரதிஷ்டான நகரத்திற்கு வந்தார். அவர் ஒரு சிவன் கோவிலைக் கண்டார். அங்கு துறவிகள் கூடியிருந்தனர். அங்கு தங்கியிருந்தபோது அவருக்கு கடுமையான காய்ச்சல் ஏற்பட்டது. ஒரு பிராமணர் நடத்திய சிவபெருமானின் சொற்பொழிவை கேட்டார். ஒரு மாதக் கடைசியில் யமனின் சேவகர்களால் காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட பிராமணர் தேவராஜர் இறந்தார். அவர் கயிறுகளால் கட்டப்பட்டு யமனின் நகரத்திற்கு வலுக்கட்டாயமாக அழைத்துச் செல்லப்பட்டார். இதற்கிடையில் சிவனின் சேவகர்கள் வெள்ளை உடை அணிந்து, உடல் முழுவதும் சாம்பலை பூசிக்கொண்டு, ருத்ராட்ச மாலைகளை அணிந்து, கைகளில் திரிசூலங்களை ஏந்தியபடி, சிவலோகத்திலிருந்து சீற்றத்துடன் புறப்பட்டு யமனின் நகரத்தை அடைந்தனர். அவர்கள் யமனின் சேவகரை மரணக்கடவுள் மிரட்டி அவர்களை தாக்கினர். தேவராஜரை அவர்களின் பிடியிலிருந்து விடுவித்து, அவர்கள் ஒரு அற்புதமான வான்வழி ரதத்தில் அமர்ந்தனர். அவர்கள் கைலாசத்திற்குச் செல்லவிருந்தபோது, தர்மராஜா மரணக் கடவுள் தனது அரண்மனையிலிருந்து வெளியே வந்ததைக் கேள்விப்பட்டு யமனின் நகரத்தின் நடுவில் ஒரு பெரிய கலவரம் எழுந்தது. ருத்ரனின் பிரதிகளைப் போலத் தோன்றிய நான்கு தூதர்களைக் கண்டதும், அறங்களை அறிந்த தர்மராஜா, வழக்கப்படி அவர்களை கௌரவித்தார். யமன் தனது ஞானத் தரிசனத்தின் மூலம் அனைத்தையும் அறிந்து கொண்டான். பயத்தின் காரணமாக அவன் சிவனின் உன்னத பணியாளர்களிடம் கேள்வி கேட்கவில்லை. யமனால் முறையாக மதிக்கப்பட்டு போற்றப்பட்ட அவர்கள் கைலாசரிடம் சென்று, அந்த பிராமணரை கருணைக் கடலான சிவபெருமானிடமும் தெய்வீகத் தாய் பார்வதியிடமும் ஒப்படைத்தனர். புனித கதைகளிலேயே புனிதமான சிவபுராணக் கதை உண்மையிலேயே பாக்கியமானது. இதை கேட்பது மட்டுமே மிகப்பெரிய பாவியை கூட இரட்சிப்புக்கு தகுதியாக்குகிறது.
சதாசிவனின் பெரிய ஆசனம் வேத அறிஞர்கள் அனைத்து லோகங்களுக்கும் உலகங்களுக்கும் மேலாக நிலைநிறுத்தப்பட்டதாகப் போற்றியுள்ள மிகப்பெரிய தங்குமிடமும் உன்னதமான நிலைகளுமே ஆகும். தேவராஜர் என்ற கீழ்த்தரமான பிராமணர் மதுவுக்கு அடிமையாகி ஒரு கொடிய வேசியின் மீது காதல் கொண்டு தனது சொந்த தந்தை, தாய் மற்றும் மனைவியை கொன்றவர். பண ஆசையால் பல பிராமணர்கள், சத்திரியர்கள், வைஷ்யர்கள் மற்றும் சூத்திரர்கள் மற்றும் பிறரைக் கொன்றவர். அந்த உயர்ந்த லோகத்தை அடைந்தவுடன் உடனடியாக முக்தி பெற்ற ஆன்மாவானார்.
மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.